இப்போ சிக்கன் ரசம் ரெடி. மல்லியில் கருவேப்பிலை தூவிக்கொள்ளலாம். டேஸ்டியான சிக்கன் ரசம் ரெடி. எங்களுடைய அம்மா அந்த காலத்தில் இப்படி மண் சட்டியில் நல்ல ஒரு சிக்கன் ரசம் வச்சு தருவா. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பத்துக்கு நல்ல ருசியாக இருக்கும். இப்படி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ ப்ளீஸ். Thank you மக்களே. கடுகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, சிக்கன், கருவேப்பிலை, மல்லி இலை, GINGER,GARLIC PASTE, மஞ்சள் தூள். இப்போ மிளகு, சீரகம், மல்லி குத்தி போட்டாச்சு. இப்போ சிக்கன் ரசம். கொஞ்சம் லெமனும் விட்டு இந்த சிக்கன் ரசத்துக்கு சிக்கனை போட்டு அவிய வைப்போம். இப்போ லெமனும் விட்டு இந்த சிக்கன் ரசம் செய்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்படியே தேங்காய் பால் விட்டும் சாப்பிடலாம். நல்ல ருசியாக இருக்கும். இடியப்பத்துக்கு தேங்காய் பால் விட்டு கொதிக்க விட்டு சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரசம்தான் பிடிக்கும். இப்போ நான் சிக்கன் ரசம் செய்து கொள்கிறேன். இப்போ கொஞ்சமாக சின்ன சீரகத்தூள் போட்டால் வாசமாக இருக்கும். மிளகு சீரகம் குத்தியும் போடலாம். சிக்கன் அவியட்டும். இப்போ எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம் வடிக்க போட்டுக்கொள்கிறேன்.
Beetroot வரையும் வறுக்கலாம், கறியும் வைக்கலாம், நல்லா இருக்கும். பீட்ரூட் சம்பலும் போடலாம். பீட்ரூட்டில் கட்லெட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கு பீட்ரூட் கறி தான் செய்ய போகிறேன். எனக்கு பீட்ரூட்னா நல்ல விருப்பம். இதில் வந்து வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வெந்தயம், கடுகு, சீரகம் வதங்கிட்டுது. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். ஒரு பெரிய பீட்ரூட் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ CDN MONAA COOK யூடியூப்பை எல்லோரும் நீங்கள் ஷோர்ட்ஸில் நிறைய பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. எனக்கு அதுவும் ஒரு சப்போர்ட்டாக அமையும். தயவு செய்து லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. 1500 பேர் 2000 பேர் பார்க்குறீங்க. ஷோர்ட்ஸில் கூடுதலாக எனக்கு வியூஸ் தருது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக அமையும். Please subscribe, like, comment. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிட்டுது. இப்போ இந்த பீட்ரூட்டை போட்டுக்கொள்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் நான் ஏன் அவிக்கிறேன்டா, பீட்ரூட் வந்து நல்லா அவியும். இப்போ பீட்ரூட் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கொள்கிறேன். பாருங்க மக்களே, நான் இடித்த சாம்பார் பவுடர் இது கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் எண்ணெய் போனால் எனக்கு இருமும், சாரி. தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ ப்ரெஷர் குக்கரில் மூடி அவிச்சு கொள்வோம். ஒரு 4 விசில் விட்டால் நல்ல வடிவாக பழம் போல் அவிஞ்சிடும் பீட்ரூட். பாருங்க, 25 வருஷமாக இந்த ப்ரெஷர் குக்கர் பாவிக்கிறேன். இந்தியாவில் நான் மெட்ராஸுக்கு போக அமராவில் 2000 அங்கே போனான், அப்போ வாங்கினான். இப்போ 25 வருஷமாக பக்குவமாக பாவிக்கிறேன். அமிஞ்சிக்கரையில் உள்ள அமரா ஸ்டோரில் வாங்கினான். சமைக்க ஃப்ரூட் சாப்பிட்றது வழக்கம். சமைக்க இப்படி ஆரஞ்சு, ப்ளம்ஸ் ஏதோ கட் பண்ணி சாப்பிடுவேன். கொஞ்சம் லெமன் விட்டுக்கொள்வோம். உங்களுக்கு விருப்பமெண்டா தேங்காய் பால் சேர்க்கலாம். வெளிநாடுகளில் நாங்கள் தேங்காய் பால் சேர்க்கிறது குறைவு. இந்த கொலஸ்ட்ரால் வந்துடுமென்ற பயத்தில் நாங்கள் தேங்காய் பால் சேர்க்கிறையில். தேங்காய் எண்ணெயை வேண்டி வச்சு பாருங்க, இங்கே வந்து உறைஞ்சுவோம், உறைஞ்சி கட்டி காப்போம். அப்போ அப்படித்தான் உடம்புலேயும் போய் தேங்காய் எண்ணெய் உறைஞ்சி கட்டி காப்போம்ன்ட்டு நாங்கள் வெஜிடேபிள் ஆயில் தான் பாவிக்கிறது. சூப்பரான பீட்ரூட் கறி. பீட்ரூட் கறி ரெடி.